ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு இலங்கை சீனி கம்பெனிக்கு இணையாக செவனகல சீனி தொழிற்சாலை ஆரம்பிக்கப்பட்டது. இலங்கையின் சீனி தேவையில் நூறு வீதத்தை உள்ளூரில் வழங்கும் நோக்கில் இது ஆரம்பிக்கப்பட்டது. எனினும் பல்வேறு சந்தர்ப்பங்களில் பல நெருக்கடிகள் காரணமாக சீனி உற்பத்தியை நிறுத்திய செவனகல சீனி தொழிற்சாலை கடந்த பல ஆண்டுகளாக சீனி உற்பத்தியில் பத்து சதவீதத்தை பூர்த்தி செய்தது. தற்போது செவனகல சீனி தொழிற்சாலை அண்டியதாக இருபத்தையாயிரம் ஏக்கரில் கரும்பு செய்கை மேற்கொள்ளப்படுகின்றது. கடந்த அரசாங்கத்தின் போது நஷ்டத்தில் இயங்கிய இந்நிறுவனம் புதிய நிர்வாகத்தின் கீழ் புதிய சந்தை வாய்ப்புகளை உருவாக்கி நஷ்டத்தை குறைத்து தனது நடவடிக்கைகளை முன்னெடுத்துச் செல்வதற்கு செயற்பட்டு வருவதாகவும் அந்நிறுவனம் லாபம் ஈட்டும் நிறுவனமாக மாற்றியமைப்பதற்கான தேவை மற்றும் அதன் திட்டங்களை முன்னெடுக்க நடவடிக்கை ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. இவ்வாறான சந்தர்ப்பத்தில் தொடர்ந்தும் இத்தொழிற்சாலையில் பணிகளை சீர்குலைப்பதற்கு மோசடிக்காரர்கள் செயற்பட்டு வருவதை அவதானிக்க முடிகின்றது. இன்றைய தினம் பாரிய கல்லொன்றை கரும்பு கட்டுக்குள் மறைத்து பாரம் தூக்கி செயற்படுத்துவோரின் நுட்பத்தினால் ஏற்படவிருந்த பாரிய அழிவொன்று தடுக்கப்பட்டுள்ளது. கடந்த காலங்களில் இத்தொழிற்சாலை அழிவின் விளிம்பிற்கு சென்றடைந்துள்ளதை அதிகாரிகள் கவனத்தில் கொள்ள வேண்டும் என அவர்கள் சுட்டிக்காட்டியுள்ளனர். இதே நேரம் பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து கரும்பு செய்கையாளர்கள், உழவு இயந்திர சாரதிகள் உள்ளிட்டோர் செவனகல சீனி தொழிற்சாலைக்கு முன்னால் நேற்று சத்தியாகிரக போராட்டத்தில் ஈடுபட்டனர். கரும்பு செய்கையாளர்களும் விநியோகஸ்தர்களும் செலுத்தவுள்ள தொகையை பெற்றுத் தருமாறு கோரி இவ்வாறு சத்தியாகிரக போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. செவனகல சீனி தொழிற்சாலையுடன் தொடர்புடைய விவசாயிகளுக்கும் உழவு இயந்திர உரிமையாளர்களுக்கும் இதுவரை முற்பணமாக கணிசமான தொகை வழங்கப்பட்டுள்ளதாக சீனி கம்பெனியின் பிரதம நிறைவேற்று அதிகாரி தீபிகா குணரத்ன தெரிவித்துள்ளார். எனினும் சம்பந்தப்பட்ட தரப்பினருக்கு வழங்க வேண்டிய நிலுவைத் தொகையை விரைவில் வழங்குவதற்கு நடவடிக்கை எடுக்கப் போவதாகவும் பிரதம நிறைவேற்று அதிகாரி ஊடக சந்திப்பில் தெரிவித்தார்.